சற்று முன் vijayakanth சமாதிக்கு வருகை தந்த நடிகர் அஜித் திடீரென கண்ணீர் விட்டு அழுததால் பெரும் பரபரப்பு. அதாவது தேமுதிக தலைவரும் நடிகருமான நடிகர் vijayakanth கடந்த இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இவரது மறைவுக்கு பிரதமர் மோடி, முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட ஏராளமானோர் இரங்கல் தெரிவித்திருந்தனர். இவரது பூத உடலானது தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டு தினசரியும் மலர் அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் வெளிநாட்டிலிருந்து இந்தியா திரும்பியுள்ள நடிகர் சூர்யா இன்று vijayakanth நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். அப்போது சூர்யா கதறி அழுதார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சூர்யா, அண்ணனின் பிரிவு ரொம்ப துயரமானது என்றும், பெரியண்ணா படத்தில் இவருடன் சேர்ந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. முதல் நாளிலேயே என்னை அழைத்து இவருடன் சாப்பிட வைத்தார். இவரின் தட்டிலிருந்து சாப்பாட்டை எடுத்து எனக்கு ஊட்டிவிட்டார். அண்ணனைப் போல யாருமில்லை. இறுதியாக இவரின் முகத்தை பார்க்க முடியாதது எனக்கு ஈடு செய்ய முடியாத இழப்புதான். இவரைப் போல யாருமே இல்லை. எப்போதும் இவரின் நினைவு என்னிடம் இருக்கும். நடிகர் சங்க கட்டிடத்திற்கு vijayakanth பெயர் சூட்டுவதற்கு எனக்கு முழு சம்மதம். நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்ததில் இவருக்கு பெரும் பங்குண்டு என்றார் சூர்யா. இந்த நிலையில் நடிகர் சூர்யாவை தொடர்ந்து இப்போது vijayakanth சமாதிக்கு நடிகர் அஜித் அவர்களும் வருகை தந்துள்ளார். விஜயகாந்தின் இறுதி சடங்குகளுக்கு வர முடியாத சூழலில் இருந்த நடிகர் அஜித் இப்போது இந்தியா திரும்பிய உடனே vijayakanth சமாதிக்கு வந்திருக்கிறார். இறுதி சடங்கிற்கு வரவில்லை என்றாலும் கூட vijayakanth குடும்பத்திற்கு அப்போதே போன் செய்து பேசியிருக்கிறார் அஜித். அதனைத் தொடர்ந்துதான் இப்போது நேரில் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அப்படி அஞ்சலி செலுத்த வந்த நடிகர் அஜித்தோ திடீரென தேமி தேமி அழ ஆரம்பித்திருக்கிறார். அதாவது நடிகர் அஜித்தை பொறுத்தவரை இவர் எங்கேயும் எமோஷனலை காட்ட மாட்டார். ஆனால் முதல் முறையாக இங்கு கண்ணீர் விட்டு அழுதது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் vijayakanth சமாதியிலிருந்து இப்போது நேரடியாக vijayakanth வீட்டிற்கு செல்ல இருக்கிறாராம் நடிகர் அஜித். சரி, நீங்க சொல்லுங்க, நடிகர் அஜித்தின் இத்தகைய அணுகுமுறையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.